சமீபத்தில் நேற்று கூட சோஷியல் மீடியா போட்டு கும்பரன் வாலின் ஒரு ஊர் அதுக்கிட்ட இலங்கையில இருந்திருக்கு ஹரப்போ முகஞ்ச தாரத்துல இருந்திருக்கு அப்போ படிக்கிறப்ப ஜீவராசிகள் கூட முருகனை திட்டுமா நம்ம மனிதர்களை திட்டத்தை தாண்டி ஏன்னா அவங்க எல்லாருமே முருகனோட கருணை இருந்தால் மட்டும்தான் ஒரு நாள் உயிர் பெற்று வாழ முடியும் அப்படி இருக்கும்போது மனிதர்கள் மட்டும் திட்டல எல்லா ஜீவராசியும் திட்டி திட்டி முருகன் அவ்வளோ அருளும் நலமும் பெற்றிருக்காங்கன்றது கசப்பான உண்மை

முருகனை விட்டு ரெண்டு வருஷமா கும்பிடாம இருந்தேன் திரும்ப உங்க பேட்டி பார்த்தா கும்பிட ஆரம்பிச்சேன்னு நான் சொன்னாமா ரெண்டு செகண்ட் நான் சொல்ல பொறுமையா கேளுங்க நீங்க முருகரை கும்பிடுங்க கும்பிடாம போங்க முருகன் உங்க கூட இருக்காரு நீங்க என்னைக்கா உணர்வீங்க அப்போ இது எல்லாமே மாறுன்னு சொல்லிட்டு நான் இங்க ரூமுக்கு வரதுக்குள்ள போன் பண்ணி என்னை எங்க அக்கா திட்டினாங்க அதே அக்கான்னு ஃபோன் பண்ணி மறுப்பு கேட்டாங்க அப்படின்னா இவ்வளவுதான் முருகர் ஒரு சில பேருக்கு ஒரே நாள் நடக்குது ஒரு சில பேர் ஒரு வருஷம் கழிச்சு நடக்குது ஒரு சில பேர் ஒரு வாரத்துல நடக்குது உங்க பையனுக்கு நடந்தது வந்து உண்மையிலே முருகர் கம்மியாக தான் விபத்து ஏற்படுத்தி நினைச்சுக்கீங்க